வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 18ஆம் படி கருப்பு. சொல்ல போனால் 2 டைம் தாங்க வந்து திறக்கவே போடும். மிச்ச நேர டைம் ஃபுல்லாக மூடி தான் இருக்கும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல பௌர்ணமியில் திறக்கிறது. அதுக்கு தான் நம்ம வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. என்னோட ஒர்க்லாம் முடிச்சுட்டு சொல்ல போனால் நான் ஒத்தங்கலேருந்து கிளம்பலாம் பார்த்தேன். பட் என்னோட ஒர்க் வந்து அலங்காநல்லூருக்கு வந்துருச்சு. ஓகே, நோ ப்ராப்ளம், பக்கத்துலானே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அலங்காநல்லூர்ல இருந்து நம்ம வந்து வண்டியை ட்ரிப்பு கிளம்பியாச்சு. இப்போ 18ஆம் படி கருப்பர் வந்து பார்க்கலாம் போய்க்கிருக்கோம். அந்த வாசலை திறக்கிறது இன்னைக்கு மட்டும்தான். இன்னுமே வந்து சித்திரை மாதம் தான். அதனால இப்போ பார்த்தா தான் உண்டு. அதனால சரி வண்டி எடுத்துட்டு கிளம்புவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரூட்டு ஃபுல்லாமே புதுசுங்க எனக்கு. எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் போனேன். கூகுள் மேப்லாம் போடவே இல்லை. அங்கே உள்ள பீப்புளாக அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க அப்படி கேட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் போனது. ஆனால் சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் எனக்கு வந்து கோடான கோடி நன்றி சொல்லுவேன். என்னடா பண்ணாரு, பேசிக்கிருந்தவர் டக்குன்னு தம்பி கொஞ்சம் பொறுமையாரு, ஒரு அண்ணன் வழி கேட்குறாப்புல, அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு அப்புறம் நான் பேச அப்படின்ட்டு கீழே இறக்கிட்டு, சொல்லுங்க தம்பி, ஆனால் எனக்கு இந்த 18ஆம் கருப்பர் போகிற பாதை வேணும் அப்படின்னு சொல்லவும், இப்படி போங்க, ரைட் எடுங்க, அந்த இடத்துல ஒரு இது வந்து லெஃப்ட் எடுத்துட்டு அப்படியே ஒரே சைட்டாக போனீங்கன்னா கரெக்டாக வந்துடும் அப்படின்னாரு. ஏன் மிரண்டுட்டேன், என்னடா இவ்வளோ பெருமைசாலியாக இருப்பீங்களா ஒருத்தன் வழி கேட்டால் இருப்பா, நான் பேசிட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லலை, இரு அவனை பொறுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வழி சொன்னான். அப்போ இதுலேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ madurai மாவட்டம் வம்புக்கு வம்பா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் பாசத்துக்கு அடிமைங்க. அது நான் இதில் ஒத்துக்கிறேன். மிரண்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே பண்ணுறேன். எனக்கு அந்த தாட்டு தான் ஓடிச்சு. எப்படா அவர் வந்து ஒரு முக்கியமான மேட்ரு பேசியிருக்கும் போது நமக்கு வழி சொல்றதுக்கு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு பாருங்க. பார்த்தீங்களா, எத்தனையோ டேரக்டர் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி madurai மக்கள் இப்படி இருக்குன்னு. ஸோ நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க, நல்லாவே இருந்துச்சு. ஓகே, அப்படியே ரைடை கண்டினியூ பண்ணால் ஸோ அலங்காநல்லூர் டு சொல்லப்போனால் நம்ம 18ஆம் படி கருப்பரை வந்து பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் அந்த திறப்பு இது வரைக்கும் வந்து அந்த அருவாளும் முன்னாடி உள்ள கதவு மட்டும்தான் கும்பிடுவோம். இன்னைக்கு மட்டும்தான் மொத்தமாகவே திறப்பாங்க. ஸோ அதை வந்து பார்க்கறதுக்காக தான் நம்ம போய்க்கிருக்கோம். ரோடும் சரி, வானமும் சரி ரொம்ப பயங்கரமான பிரகாசமாக இருக்குங்க. சாதாரணமாக சொல்ல முடியாது. உச்சகட்டம் அந்த அளவுக்கு தான் இருக்காப்புல. அப்படியே போயிட்டே இருப்போம். நம்மளோட கருப்பரை வந்து பார்க்குற எக்ஸைட்மெண்ட்டு பயங்கரமாக இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்றதை நான் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ண ஆரம்பிக்கிறேங்க. இங்கிட்டு ரோடு வசதியெலாம் எப்படி இருக்குது? குண்டு குழி நீ பார்க்கவே முடியாது. வாங்க நீங்களே பாருங்கள், சின்ன குண்டு குழி கூட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு போட்டு வச்சுருக்காங்க ரோடு. பரவாயில்ல, அது பெஸ்ட்டு கூட சொல்லலாம். அதே மாதிரி அலங்காநல்லூரில் வந்து ரெண்டு இதுக்கு ஃபேமஸ். ஒன்று ஜல்லிக்கட்டு. இப்போ ரெண்டாவது என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஜல்லிக்கட்டை கவர்மெண்ட் எடுத்து நடத்துகிற மாதிரி ஒரு செட்டப்பில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனாலுமே அங்கே வந்து ஜல்லிக்கட்டு பாரம்பரியமாக நடக்கும்ல அந்த இது பண்ணுறது, அது வந்து இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஒர்க்குக்கு போகும்போது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ரெண்டு இடம் சொல்றீங்க, இன்னமும் அந்த ரெண்டு இடம் நடக்குதா இல்லை ஒரு இடத்துல மட்டும் நடக்குதா அப்படி கேட்கும்போது, இல்லை தம்பி ஒரு இடத்துல நடக்கும், இப்போ கவர்மெண்ட் நடத்துறதுக்கு ஓகே. ஆனால் வாழடி வாழையா எங்களோட முன்னோர்ல இருந்து கரெக்டாக ப்ராப்பராக கொண்டு வந்தது இந்த இதுதான். அப்போ நான் சொன்னேன், நான் சின்ன வயசுல படிக்கும்போது என்ன படித்தேன்னா, அந்த நியூஸ் பேப்பரில் உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர், அது சூப்பராக இருக்கும் அந்த வாக்கியம் படிக்கும் போதே அப்படின்னு. ஆமாம் உண்மைதானே, ஏன்னா நாங்கள் வந்து அதை ரொம்ப பாரம்பரியமாக பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அந்த ஊருக்கு போகும்போது அவங்களோட பேச்சு ஸ்லாங்கு சொல்லவே முடியல, செம்மையாக இருந்துச்சு. ஸோ அவங்களெல்லாம் பேசிட்டு எனக்கு ரூட்டும் சொல்லுங்க, நான் இப்போ வந்து 18ஆம் படி கருப்பை பார்க்க போனோம், பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரே இது சொன்னார். அது பற்றி கேட்டுட்டா இருந்தாலும் ஒரு சந்தேகத்துக்கு பக்கத்தில் உள்ளவங்களாம் கேட்டு கேட்டு தான் போனேன். கூகுள் மேப் யூஸ் பண்ணல, ஏன்னா கூகுள் மேப் எடுத்தது பார்த்து தான் சங்கட்டம். இருந்தாலும் ஒரு போர்டு வரும், அந்த போர்டுலேருந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக எடுத்தேன் போனேன். இப்போ பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக்குங்க. இந்த இடத்துல இந்த டிராஃபிக்லாம் இப்போதைக்கு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லை. இதுக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் சும்மா ஃப்ரீயாக அனாமத்த மாதிரி கிடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே திருவிழா அப்படின்றக்காண்டி செம்ம கூட்டம். இந்த கூட்டம் இதுக்கு முன்னாடி எப்படா பார்த்துருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அழகர் அங்கேருந்து கிளம்பி வருவார் பார்த்தீங்களா, அப்போ பார்த்த கூட்டங்க. இப்போ அப்படியே கண் குளிர்ச்சியாக பார்க்குறேன். சித்திரையில் பார்த்தது இப்போ பார்க்குறேன். சொல்ல போனால் அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. ஓகே, ஆனாலும் இன்னமும் தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்கெல்லாம் பேசவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. பாருங்க போகிற கார்லாம் இதெல்லாம் பாருங்க, எத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்கன்னு. இதே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எத்தனை பேர் வந்து கோடிக்கணக்கான பக்தரை வந்து பார்த்துட்டு போறாங்கன்னு. அவங்களும் டிராஃபிக் போலீஸ்லாம் வந்து பார்க்குறேன், ஒரு வண்டியில 4 பேர் போனாங்க. உடனே நிப்பாட்டிட்டே இறங்குடா, இறங்கிட்டு போ, ஒழுங்கா போ. அவங்களும் சொல்றாங்க, இவங்க கேட்குற மாதிரி இல்லை. கொஞ்சம் தூரம் நடிப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க 4 பேர் ஒன்றா தான் போனாங்க. ஓகே தான், பட் இருந்தாலும் அது டேஞ்சர் தானே அப்படின்னு தான் இதில் சொல்ல முடியும். ஓகேங்களா? இருந்தாலும் நானும் பார்க்குறேன், நம்மளுக்கும் இடம் கிடைக்கல, வேற வழி இல்லை. அவங்களோட ரூட்ல கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே நான் வாட்டு திரும்பி போயிட்டேன். ஏன்னா அந்த 18ஆம் படி கருப்பை திறக்கிற வந்து ஒரு நிமிஷம்தான், அதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது, அவ்வளோதான். அந்த ஒரு நிமிஷத்துல மிஸ் பண்ணிட்டோம்னா மிஸ் பண்ணாதான் அந்த லெவலுக்கு உரிய ஒரு ஒருத்தான ஒரு வீடியோ. அதனால நம்ம எப்பயாவது போய் கண்டிப்பாக எடுத்துடலாம். இதுக்காண்டி எத்தனை பேர்கிட்ட கேட்க, ஒரு ஆள்கிட்ட கேட்கல, ரெண்டு ஆள்கிட்ட கேட்கல, நிறையா பேர்கிட்ட கேட்டேன். அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டேன். எல்லாருமே சொன்ன பதில் வந்து என்னன்னா, பௌர்ணமி சொல்ல போனால் நேற்றே ஆரம்பிச்சிருச்சு, இன்னைக்கு 4 மணிக்கு முடிஞ்சிடும். ஆனால் இவங்க சொல்ற 6 மணின்னு சொல்றாங்க. எந்த டயத்தை தான்ப்பா நாங்கள் நம்புறது, எங்களுக்கே தெரில அப்படின்னு அவங்களும் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு அந்த பக்தர்கள் அந்த அது போக அந்த ஐயர்ட்டெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு கரெக்டாக தெரில, கரெக்டாக அழகர் வரும்போது நாங்கள் திறப்போம், அதுக்கப்புறம் மூடிடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வெயிட் பண்ணுவோம், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால வந்து அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேங்க. சொன்னா இவ்வளோ நேரம் விசாரிச்சு தான் வச்சிருந்த ஒழிய நேரில் போய் நான் பார்க்கல. ஸோ நேரில் போனாலும் நமக்கு தெரிஞ்சிடும்ல என்ன நடக்குது அப்படின்னு. ஃபுல்லாக சரியான டிராஃபிக் பாருங்க, போகிறது கொஞ்சம் கூட வழி இல்லை. இருந்தாலும் அப்படியே பூந்து பூந்து தான் போகிறேன். அப்போது ஒரு டிராஃபிக் போலீஸ் மட்டும் பார்த்துட்டு என்னைய, தம்பி என்னப்பா நீயே வந்து இப்படி சைடில் வந்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எப்படி வழி கிடைக்கும் அப்படின்னாப்புல. இல்லை சார் நான் இப்போ வேகமாக போய் பார்த்தா தான் உண்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவர் வழி விட்டாப்புல. ஓகே, இப்போதைக்கு ஓரளவுக்கு ஸ்பேஸ்லாம் கிடச்சிருச்சு. அப்படியே சித்தன் போக்கு சிவன் போக்கு அந்த மாதிரி தான் போய்க்கிருக்கேன். அப்படியே போகலாம். சோப்பா வானம்லாம் பயங்கரமான, அந்த இடத்துல மட்டும் பயங்கரமான மேகமூட்டமாக இருக்குங்க. இங்கிட்டு போகலாமா பார்க்குறேன், வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் இடம் கிடச்சா போகலாம் பார்க்குறேன், கிடச்சிருச்சுடா. அப்பா சாமி அட்ரா வந்துட்டான்டா. பார்த்தேன், சரி இங்கிட்டு போக முடியாது போல, போனால் திட்டுவேன். ஏன்னா போலீஸ் நிற்கிறாப்புல, வேற ஒன்றும் இல்லை. அவர் சொல்லிட்டாப்புல, தம்பி இங்கிட்டு போ அப்படின்ட்டார். சரிங்கண்ணே தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இங்கிட்டு போனேன். நின்று பார்த்தேன். அண்ணே அவர்கிட்ட சொல்லிட்டு, அண்ணே கொஞ்சம் வழி விடுங்க நான் போய்க்கிறேன் அப்படின்னு. சார் அவரே மனசாட்சி பட்டு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தாப்புல. அப்படியே இந்த பஸ்ஸும் போனதுக்கப்புறம் சரி ஒரு வழி விட்டால் தான் நம்ம போக முடியும் பார்த்தேன், விட்டுட்டாப்புல. ஓரளவுக்கு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டேன். என்னங்க சரியான டிராஃபிக்குங்க தாடி. பக்தர் வர வர வந்து இதுதான் ஓகே தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் கொஞ்சம் ரோடு வசதியை கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் நம்புறேன். ஏன்னா இந்த ஒரு நாள் வர 30 இவ்வளோ ஒரு க்ரௌடு வருது இல்லையா, இப்போ கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் விவசாயம்லாம் பெருசாகவும் இல்லை, நார்மலாக எப்பயும் போல தான் இருக்குது. பண்ணால் கண்டிப்பாக பண்ண முடியும் நான் நம்புகிறேன். ஓகே, ஆனால் தண்ணி தாகம் பயங்கரமாக இருக்குது. எங்கேயாவது கிடைச்சா பார்க்கலாம்னு இருக்கேன். முன்னாடி தண்ணி கேன் பயங்கரமாக போய்க்கிருக்கு, கேட்க முடியாது இல்லையா, பார்த்துக்கலாம். உள்ளே போயிட்டு பக்தர்கள் நிறையா இருப்பாங்க, நம்ம கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க, நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப ஃப்ரீயாக ஆயிடுச்சுங்க. சொல்லப்போனால் அழகர் கோயிலோட மலை இங்கேருந்து அப்படியே பிரகாசமாக ஒழிக்கிறாப்புல. பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
மறுபடியும் வந்துட்டாங்கன்னா டிராஃபிக். இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்தது உங்களுக்கு பொறுக்கலையா? நானும் வளைச்சு வளைச்சு தாங்க ஓட்டுறேன். ஏதோ வண்டியாக கண்டு இவ்வளோ தூரம் ஆரம்பிச்சு. உண்மையாக கார்லாம் எடுத்து வந்திருந்தேன்னா இவ்வளோ நேரத்தை வந்திருக்கவே முடியாது. ஏன்னா நின்று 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 ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்துருவோம். அதுக்கு ஒழுங்காக பைக் எடுத்து நீட்டாக வந்துடலாம். கப்புள்ஸாக இருந்தால் வண்டியில் வந்துருங்க, ஃபேமிலியாக இருந்தால் வேறு வழி இல்லை, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சொல்லப்போனால் ஆர்ச்சுக்கிட்ட வந்தாச்சு. ஸோ ஆர்ச்சோடு நிப்பாட்டிடுவான்னு நினச்சேன். பார்த்தா உள்ள வரைக்கும் இடம் கொடுத்தாங்க. உள்ள புள்ள புள்ள போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. அதுவே பெருமையாக இருந்துச்சு, பரவாயில்லையே இவ்வளோ தூரத்துக்கு நமக்கு இடம் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போனால் ஓகேவா தான் இருந்துச்சு. ஓகே, இங்கே பாருங்க, பயங்கரமாக பக்தர்கள்லாம் பாருங்க, சொல்லுவா திருப்பதிலேருந்து வந்திருக்க மாதிரி இருக்கு. எல்லாம் மொட்டை போட்டு பயங்கரமாக வந்திருக்காங்க கொலவரியா. ஆனால் 18ஆம் படி கருப்புக்கு ஒரு பயமும் சரி, ஒரு பக்தியும் சரி, உச்சகட்டமாக தான் இருக்கு. ஓகேங்க, சரி, இவ்வளோ நேரமாக பேசணும் இல்லையா? ஸோ 18ஆம் படி கருப்புல என்னப்பா ஸ்பெஷல், அப்படி என்ன பண்ணாருன்னு அவருக்கு இவ்வளவு பண்றீங்க? எதா இருந்தாலும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு, ஒரு வெளியில போனாலும் சரி என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும் அப்படின்ற ஒரு தாட்டை எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு மக்கள்லாம் என்ன எதிர்பார்க்கும்போது என்ன சொல்ற கதை? ஸோ கதையாக தான் இருக்கும் இல்லையா, உண்மையாக நடந்துச்சாலும் எனக்கும் தெரியாது, சரிங்களா? ஆனால் கரெக்டாக ப்ராப்பராக சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அப்ப தங்கத்தோட விலை வந்து ஒரு மதிப்புல தான் இருக்கு அப்பயுமே, இப்பயும் சரி அப்பயும் சரி ஒரு இதில் தான் இருந்திருக்கு. அப்பம்போது என்னன்னா, நம்ம அழகரோட குதிரையும் தங்க குதிரை, அது போக நிறைய நகைகளும் நிறைய இருந்துச்சு. ஆனா காவல் காக்குற ஒரு மனுஷன்தான், சரிங்களா? அப்ப அவரோட காவல் தன்மை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மந்திரவாதிகள்னு சொல்லக்கூடிய கேரளால இருந்து வந்திருக்காங்க நிறைய பேர். ஒரு குறிப்பிட்டு 18ஆ இல்லை 4ஆன்னு தெரியல. அவங்க வரும்போது நம்மளோட அழகர் கோயிலில் உள்ள இதை வந்து காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் எடுத்த முடிவு என்னன்னா, அவங்க வந்துட்டாங்க, உடல் முழு ஏதோ பூசி இருக்கிறதுனால யாருக்குமே உருவம் தெரியாது. ஆனாலும் தண்ணி பட்டா அவங்களோட உருவம் தெரிஞ்சிடும். அது மட்டும் அவருக்கு நல்லா தெரியும் போல. என்ன பண்ணியிருக்காரு, வேற ஒண்ணும் இல்லை, அவ்வளவு தூரம் பயணிச்ச நபருக்கு கொஞ்சம் கண்டிப்பா பசிக்கும். காரமான ஒரு பொருளை கொடுத்தா கண்டிப்பா அவன் கண்ணீர் விடுவான். அப்ப அவன் உருவம் தெரியும், கொண்டு விடலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? அப்ப என்ன பண்றாருன்னா, இது உண்மையானு கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்ல முடியாது, ஆனா that is story. Okay, அவர் மிளகு சாதத்தை வைக்கிறாப்புல, வர்றாங்க, சாப்பிட்றாங்க. மிளகு சாதத்துல காரம் பொறுக்க முடியாம கண்ணீர் விடுறாங்க. விட்ட செகண்ட்ல கண்டுபிடிக்கிறாப்புல நம்ம கருப்பர். உங்க வீட்டு எங்க வீட்டு கருப்பர் இல்லைங்க, நிறைய கருப்பர் இருக்காங்க. எங்க ஊர்லயே நொண்டி கருப்பு, மடை கருப்பு, karuppasamy இப்படி நிறைய இருக்காங்க. அதுல 18ஆம் படி கருப்பர் கணிக்கிறாப்புல எல்லாத்தையும் போட்டு தள்ளுறாரு. போட்டு தள்ளின உடனே அப்பையிலேருந்து சரி இவன் தாண்டா நமக்கான காவல் தெய்வம் அப்படின்னு நம்புறாரு. யாரு? அழகர் மலையான்.
கள்ளழகர் பெரிய ஃபேமஸ். இப்போலாம் வந்து madurai வந்து கள்ளழகர்னு சொன்னாலே சரியான ஃபேமஸ். மீனாட்சியோட அண்ணன் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஃபேமஸான ஆள். அப்போ ஒரு இது நினைக்கிறாரு. ஸோ அதனால வந்து இதோட கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாதாரணமாக இல்லை, ரொம்ப ரொம்பவே. ஓகேங்க. ஸோ இவ்வளோ நாள் அதோட ஸ்டோரி சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ வந்து அந்தோட தேரோட இதை பார்ப்போம். சக்கரத்தை மட்டும் பாருங்க, ஆத்தாடி ஒரு ஆள் உயரத்தோட இருக்காப்புல. சரியான தேர். யார் செஞ்சாலும் எனக்கு கரெக்டாக தெரில, ஆனால் சூப்பராக இருக்குங்க தேர். அது மேலே உள்ள க்ளவுட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அருமைடா. நல்லா ஒரு 3 மணி போல் வந்திருக்கேன். உச்சக்கட்ட வெயில் இருந்தாலும் இனிமேல் தான் நம்ம வந்து அந்த திறப்பு விழா நடக்கும். அதனால் உள்ளே போயிட்டு கேட்டுட்டு இருந்து பொறுமையாக பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த ஷூட்டிங் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடப்பயணமாக கிளம்பியாச்சு. ஸோ செருப்பு தான் போட்டுருங்க. ஸோ செருப்பு இங்கே கழட்டி வச்சுருக்கணும். ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ரொம்ப முடியல. ஸோ அங்கிட்டு கூட கழட்டி வச்சுதான் சொல்லிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஸ்டார்டிங்கில் பயங்கரமாக கூட்டங்க. இவ்வளோ கூட்டம்லாம் பார்த்ததே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கூட்டம் பார்க்குறது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. சார் நம்ம ஊர் இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் வந்திருக்கேன், அதனால தான் சொல்ல வரேன். எங்கள் ஊரில் வந்து இந்த அழகரை பார்க்குற வர்றதுக்கு 4 மணிக்கு கிளம்பணுங்க. அதான் இருக்கிறதுல கொடுமையானது. 4 மணிக்கு ஒரு மனுஷன் எந்திரிச்சு ரெடியாகி ரெடியாக இருக்கணும். அப்போ எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் பாருங்க. அப்போ 3 மணிக்கு எந்திரிச்சு ரெடியாகி வந்தால் மட்டும்தான் 4 மணிக்கு வர வேனில் ஏற முடியும். ஆனால் madurai மேலூர்ன்றது ரொம்ப பக்கம் தான். அப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து போய் தீர்த்தம் ஆடிட்டு கிடா விட்டு விருந்து சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிரும். இப்போ உள்ள காலத்தில் வேகமாக ஈஸியாக வந்துடலாம். அப்போல்லாம் அந்த ரோடு வசதிலாம் இருக்குன்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. சிலப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு 8வது 7வது படிக்கும்போது எங்கள் ஊரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வாங்க அழகர் கோயிலுக்கு போகிறோம், கிடா வெட்டி விருந்து வைக்க போகிறோம் அப்படின்னு. அப்போ நான் காலங்காத்தால எந்திரிச்சு அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகி எந்திரிச்சு போனேன். ஆனால் லேட்டு. ஆனால் எனக்காண்டி வெயிட் பண்ணி ஏற்றிட்டு போயிட்டாங்க. போயிட்டு அப்புறம் தீர்த்தம் ஆடுறாங்க. புதுசு புதுசாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் நான் வந்து இதெல்லாம் எப்படி பண்ணுறான்னு இப்போ தான் கணிக்க முடிஞ்சுச்சு. அப்போலாம் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ ஒரு பஸ்லேருந்து ஏறி போகிறாங்க. சில பேர் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, ஏ பஸ்ஸில் போ, நடந்து போனால் ஈஸியாக இருக்குங்க. அட போடா நீ வேற, நான் பஸ்லேயே போயிடுறேன், 10 ரூபா தானே. இன்ன வரைக்கும் 10 ரூபா தான் வாங்குறான். அதான் அதில் ஹைலைட்டு. 10 வருஷத்துக்கு முன்னாடி அதே 10 ரூபா தான், இன்னமும் 10 ரூபா தான். ஆனால் ஏறி போய் மேலே விட்டாங்க, தீர்த்தம் ஆடணும், வந்தோம், கெடா வெட்டினாங்க, சாப்பிட்டோம், ஓகே. இப்போ அதே தான் ப்ராசஸ், இன்னமும் அதே நடக்குது. சந்தனம்லாம் பூசி இந்த டேட்லேருந்து முந்தின டேட்ல சந்தனம்லாம் பூசி இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திறப்பு விழா நடக்கும். திறப்பு விழா முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே நல்லா கறி விருந்து, சுற்றி கறி தாங்க. ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. நம்ம பாண்டியா இருக்கிற மாதிரி ஊடால போய் சாப்பிடலாம்னு தோணுச்சு. இருந்தாலும் கட்டுப்பாடோட இருந்துட்டு வந்துட்டேன். ஓகேங்க. இப்போ வீடியோவில் கரெக்டாக பார்க்குற பையன் பாருங்களேன், சன்லைட்டோட அழகர் கோயில் அந்த கோபுரத்தோட பாருங்க, செம்ம அட்ராக்டிவாக இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருவாள். இது எத்தனை ஒரு 4 பேர் படுத்தா எவ்வளோ தூரம் இருக்குமோ அந்த அளவுக்கு அருவாங்க. திருப்பாச்சி அருவா எந்த அருவான்னு தெரில. ஆனால் அப்பா என்ன ஒரு ஷார்ப்புன்னு பாருங்க.
18ஆம் படிக்கு ஒரு காணிக்கையாக கொடுத்த அருவா சைடில் வச்சுருந்தாங்க. இப்போதைக்கு இது வரைக்கும் இந்த அருவால தான் சாமியை கும்பிட்டு போனாங்க. இப்போதான் வந்து நம்ம திறக்கக்கூடிய விஷயத்த பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக திறக்க போகிறதுக்கு கரெக்டான நேரங்க. எல்லா பக்தர்களும் பயங்கரமான வெயிட்டிங், சாதா வெயிட்டிங்கே இல்லை. அப்படியே எப்போ திறப்பாங்க சொன்னால் ஒரு நிமிஷம்தான் அப்படின்ற லெவலுக்கு இருந்துச்சு. இங்கே தேங்காய் உடச்சி போட்டிருந்தாங்க. ஒரு தேங்காய் தான் எடுத்தேன், கத்திட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே திறக்க போகிற நேரம் வந்துருச்சு பாருங்க. அரிய கிடைக்காத காட்சிங்க இப்போ பார்த்தது, செம்ம காட்சியில். இதுக்கப்புறம் தெப்பக்குளம், இன்னமும் தண்ணி இருக்கு. தெப்பக்குளம் அண்டு கோபுரம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. நான் எப்படியோ வந்து பார்த்துட்டேன். நீங்களும் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு முறையாவது வந்து பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து சைடில் வந்து பார்க்கும்போது கிருஷ்ணன் சிலைன்னு நினைக்கிறேன். கரெக்டான பேர் எனக்கும் தெரில, கீழே மென்ஷன் பண்ணல. அதனால கிருஷ்ணா தான் இருக்கும். ஏன்னா புல்லாங்குழல் ஊதுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இதில் வந்து இன்னொன்று மென்ஷன் பண்ணுறேன். இது பேர் என்ன தெரியுமா? தேரோட அடிக்கட்டை. இது தாங்க இம்பார்ட்டன்ட். சொல்லப்போனால் நம்ம பிரேக் பிடிக்கிறோம் இல்லையா பைக்கில், டிஸ்க் வந்துருச்சு, அதுக்கு மேலே ஏபிஎஸ்னு வந்துருச்சு. அந்த காலத்துல இருந்தே இன்ன வரைக்கும் ஏபிஎஸ், டிஸ்க் பிரேக் எல்லாமே ஒன்றாங்க, இன்ன வரைக்கும் மாற்றப்படல அந்த கட்டை தான். அதுக்கப்புறம் அது கூடி இழுக்கக்கூடிய கயர்.